அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு சகோதரர் கேட்கிறார், நான் தொடர்ச்சியாக பாவங்கள் செய்து கொண்டே இருக்கிறேன், விடுபட முடியாமல் தவிக்கிறேன், பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். உண்மையிலேயே இன்றைக்கு பலர் தங்களிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாகவே இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த சகோதரருக்கு இது போன்ற பிரச்சனையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நாம் சில முக்கியமான அம்சங்களை இந்த இடத்திலே நினைவூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதிலே முதலாவதாக, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதனை பலவீனமானவனாகவே படைத்திருக்கிறான். வஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனிதன் பலவீனமானவனாக படைக்கப்பட்டிருப்பதாக அல் Qur'an இல் அல்லாஹு தஆலா சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹுலிகல் இன்சானு பைனல் ஹதஇ வன் நிஸ்யான், மனிதன் தவறுக்கும் மறதிக்கும் இடையில் படைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்கிறார்கள். இப்போ மனிதன் தவறு செய்யக்கூடியவன். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தவறு செய்யவில்லை என்றால் அல்லாஹு தஆலா உங்களை அழித்துவிட்டு தவறு செய்து தௌபா செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை படைப்பான் என்று சொன்னார்கள். எனவே மனிதன் என்று வருகிற போது அவனிடத்தில் தவறுகளும் பாவங்களும் ஏற்படுவது என்பது இயல்பானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தவறை செய்யாதவர்கள் என்றால் அவர்கள் மலக்குகள் மட்டும்தான். ஆனால் தவறு செய்யக்கூடிய மனிதன் தன்னுடைய தவறை உணர்ந்து கொள்ள வேண்டும். தான் தவறு செய்கிறேன், பாவம் செய்கிறேன், அல்லாஹுக்கு மாறு செய்கிறேன் என்பதை அவன் உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக அவன் தன்னுடைய தவறை திருத்திக் கொள்வதற்கு அது வாய்ப்பாக அமையும். இப்போது நாம் பாவங்கள் செய்கிறோம், தவறுகள் செய்கிறோம் என்றால் இந்த பாவங்கள் தவறுகளிலிருந்து விடுபடாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் இது ஆரோக்கியமானது கிடையாது. பாவங்களை தவறுகளை உணர வேண்டும், அதிலிருந்து நாம் மீள வேண்டும், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். இப்போ இந்த நிலையை எப்படி நாம் உருவாக்குவது என்று கேட்டால், முதலிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹ்வை பற்றி சரியாக அறிய வேண்டும். அதிகமாக மனிதன் தொடர்ச்சியாக பாவம் செய்வதற்கு காரணம் அல்லாஹ்வை பற்றிய தெளிவான அறிவு அவனிடம் இல்லாமல் இருப்பதுதான். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சமியா, எல்லாவற்றையும் நுணுக்கமாக கேட்கக்கூடியவன். அல் பசீர், எல்லாவற்றையும் நுணுக்கமாக பார்க்கக்கூடியவன். அல் அலீம், எல்லாவற்றையும் நன்கறிந்தவன். அவனுடைய அறிவிலிருந்து எதுவுமே மறையாது. இப்படியாக அல்லாஹுவை பற்றிய தெளிவான புரிதலையும் அறிவையும் நம்மிடத்திலே ஏற்படுத்தி கொள்கிற போது நிச்சயமாக நாம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவிப்பதற்கு அது வசதியாக இருக்கும். அதுபோல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு தரக்கூடிய நிஅமத்துகளையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்போ அல்லாஹ்வே சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடிய நிஅமத்துகளை நீங்கள் எண்ணி கணக்கிட நினைத்தால் உங்களால் அது முடியாது என்று சொல்கிறான். அந்த அளவுக்கு நிறைய நிஅமத்துகளை அல்லாஹ் தந்திருக்கிறான். இவ்வளவு நிஅமத்துகளை தந்த அல்லாஹுக்கு நான் மாறு செய்வதா என்கிற ஒரு கேள்வியை நம்முடைய மனக்கண் முன்னால் நாம் கொண்டு வரும்போது நிச்சயமாக அந்த பாவங்களிலிருந்து விடுபட அது வழி செய்யும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மறுமை பற்றிய நம்பிக்கையையும் நாம் அடிக்கடி புதுப்பித்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக நரகத்தை பற்றி நிறைய படிக்க வேண்டும், நிறைய வாசிக்க வேண்டும். அது தொடர்பாக வரக்கூடிய பயான்களை அதிகமாக கேட்க வேண்டும். அந்த நேரத்தில் இன்னென்ன பாவங்களுக்கெல்லாம் இப்படியான தண்டனைகள் இருக்கின்றன என்று தெரிகிற போது நிச்சயமாக நாம் அந்த நரக வேதனையோடு ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்தில் இந்த பாவங்களை விடுவது என்பது நமக்கு சாதாரணமான ஒன்றாக ஆகும். அதே போல பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு முக்கியமாக நம்முடைய சூழல் சரியாக அமைய வேண்டும். நம்முடைய வீட்டுச் சூழல், நம்முடைய நண்பர்கள் வட்டம், இவைகளை நல்ல முறையில் இஸ்லாமிய அடிப்படையில் அமைத்து கொள்கிற போது நிச்சயமாக பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு அது நமக்கு துணையாக இருக்கும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று நாம் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு மின் திக்ரி ஹாதிமில் லத்தாத், உங்களுடைய ஆசைகளை இச்சைகளை உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆசைகளை இச்சைகளை உடைத்தெறியக்கூடியது, இந்த பாவம் செய்வதற்கு காரணமே இந்த ஆசையும் இச்சையும் தான். இந்த ஆசை இச்சைகளை உடைத்தெறிந்து விட்டால் பாவத்திலிருந்து விடுபடலாம். அந்த ஆசைகளையும் இச்சைகளையும் உடைத்தெறியக்கூடியது எதுவென்றால் அல் மௌத், மரணம் என்று சொன்னார்கள். இப்போ விபச்சாரத்தில் ஈடுபடுகிறவர், ஆபாசமான விரசமான அசிங்கமான படங்களை பார்க்கிறவர், அல்லது வட்டி சாப்பிடக்கூடியவர், மதுபானம் அருந்தக்கூடியவர், சமுதாயத்திலே ஃபித்னாக்கள் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர், பெற்றோரை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர், இப்படியானவர்கள், தொழுகையை விடக்கூடியவர்கள், கடமைகளை விடக்கூடியவர்கள், இவர்கள் என்ன நினைக்க வேண்டும் என்றால், இந்த நிலையில் நான் மௌத்தானால் என்னுடைய நிலை என்ன என்பதை அவர் நினைத்து பார்க்க வேண்டும். அப்போது நிச்சயமாக அவர் செய்கிற பாவங்களிலிருந்து விடுபட அது வழியாக அமையும். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பாவம் செய்கிறோம் என்பதனால், நமக்கு தொடர்ச்சியாக பாவம் செய்கிறோம் என்பதனால் நமக்கு மன்னிப்பே கிடையாது என்கிற நிலைக்கு நாம் போய்விடக்கூடாது. அல்லாஹு தஆலா அல் Qur'an இலே சொல்லுகிறான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவங்களை நிறைய செய்து தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய அன்பில் அல்லாஹுடைய கருணையில் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். இந்த நம்பிக்கை ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும். எனவே செய்கிற பாவத்தை, செய்கிற தவறை அவன் உணர வேண்டும். உணர்ந்து அல்லாஹுடத்திலே அவன் மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹுடத்திலே திரும்ப வேண்டும். அவனிடத்திலே அழுது மன்றாடி தௌபா செய்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் அவனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் எந்த அளவுக்கு என்றால், தனக்கு சில பெயர்களை அல்லாஹு தஆலா சூட்டியிருக்கிறான். அந்த பெயர்களிலே கஃபூர் என்பது ஒரு பெயர், கஃபார் என்பது இன்னும் ஒரு பெயர், தவ்வாப் என்ற ஒரு பெயர் இருக்கிறது, அஃபு என்ற ஒரு பெயர் இருக்கிறது. இந்த நான்கு பெயர்களுமே அல்லாஹ் பாவங்களை மன்னித்து மறைத்து அவற்றை நன்மையாக மாற்றக்கூடியவன் என்பது அதனுடைய அர்த்தமாகும். அல் Qur'an இல் பல்வேறு இடங்களிலே அல்லாஹு தஆலா இந்த பெயர்களை சொல்லி காட்டுகிறான், நினைவுபடுத்துகிறான். அடியார்கள் அவனிடம் வந்து மன்னிப்பு கேட்பதை அல்லாஹு தஆலா விரும்புகிறான். எனவே பாவத்தை செய்யக்கூடிய நாம் அந்த பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று முடிவெடுக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றி சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நரகத்தை பற்றி நிறைய நாம் வாசிக்க வேண்டும், கேட்க வேண்டும். அதே போன்று நல்ல சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நமக்கு இந்த நிலையில் மௌத்து வந்து விட்டால் என்கிற பயம் நமக்கு வேண்டும். இவற்றோடு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆவும் தௌபாவும் செய்கிற நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் பாவங்களிலிருந்து விடுபட முடியும். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாவங்களிலிருந்து விடுபட்டு நன்மைகள் செய்யக்கூடியவர்களாக மாற்றுவானாக. அதே போன்று மௌத்தாகிற நேரத்தில் உண்மையான தௌபாவை செய்த நிலையில் மௌத்தாகுவதற்கு நம் எல்லோருக்கும் அவன் அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.